சற்றுமுன் amitsha பயணித்த ஹெலிகாப்டரில் ஏற்பட்ட திடீர் விபரீதம், பாஜகவினர் அதிர்ச்சி. அதாவது மகாராஷ்டிராவில் ஒரே கட்டமாக வரும் 20ஆம் தேதியன்று சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் பதிவாகும் வாக்குகள் வரும் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு அப்போதே முடிவுகளும் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த தேர்தலில் ஆளும் மகாயுதி கூட்டணி அரசான பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட இத்தகைய கூட்டணி கட்சிகள் ஒருபுறம் போட்டி போட, அதேபோல இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் மற்றும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் மற்றும் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சி மற்றும் மகா விகாஸ் அகாடி என்ற கூட்டணி கட்சிகள் சேர்ந்து களமிறங்க உள்ளது. இந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டுமென மகா விகாஸ் அகாடி கூட்டணியும் மகாயுதி கூட்டணியும் தீவிர முனைப்போடு செயல்பட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றது. அதேவேளையில் அரசியல் கட்சிகள் வாக்காளர்களை கவரும் வகையில் பரிசு பொருட்கள் மற்றும் ஓட்டுக்கு பணம் வழங்குவதை தடுக்க அதிகாரிகள் தொடர்ந்து சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் சிவசேனா பிரிவின் தலைவரும் முன்னாள் முதல்வருமான உத்தவ் தாக்கரேவின் பையை அதிகாரிகள் சோதனை செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. சமீபத்தில் யவத்மால் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஹெலிகாப்டரில் வந்த உத்தவ் தாக்கரேவின் பைகளை தேர்தல் அதிகாரிகள் திடீரென சோதனை செய்தனர். அப்போது பிரதமர் மோடி, amitsha, முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் ஆகியோரின் பைகளையும் நீங்கள் சோதனை செய்வீர்களா என்று உத்தவ் தாக்கரே அந்த அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். உத்தவ் தாக்கரேவின் பைகளை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சோதனை செய்வது தொடர்பான வீடியோக்களும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா மாநிலம் ஹிங்கோலி தொகுதியில் பரப்புரைக்கு சென்றபோது மத்திய உள்துறை அமைச்சர் amitshaவின் ஹெலிகாப்டரில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தினர். இது தொடர்பான வீடியோவை மத்திய அமைச்சர் amitshaவே இவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில், இன்று மகாராஷ்டிராவின் ஹிங்கோலி சட்டமன்ற தொகுதியில் எனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது எனது ஹெலிகாப்டரையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆய்வு செய்தனர் என்றும், நேர்மையான தேர்தல் மற்றும் ஆரோக்கியமான தேர்தல் முறையை பாஜக நம்புகிறது என்றும், தேர்தல் ஆணையம் அனைத்து விதிகளையும் பின்பற்றுகிறது, ஆரோக்கியமான தேர்தல் முறைக்கு நாம் அனைவரும் பங்களிக்க வேண்டும், இந்தியாவை உலகின் வலிமையான ஜனநாயகமாக வைத்திருப்பதில் நமது கடமைகளை செய்ய வேண்டும் என amitsha குறிப்பிட்டிருந்தார். மேலும் என்னதான் amitsha வந்துட்டு இப்படி மீசையில் மண் ஒட்டாதது போல பேசினாலும் கூட amitshaவின் ஹெலிகாப்டரில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சோதனை செய்ய வந்தபோது சில வினாடிகள் amitsha மிரண்டு போய்விட்டாராம். அப்போது amitshaவுக்கு லேசான மயக்கமே ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது வழக்கமாக தவறு செய்யவில்லை என்றால் எதற்கும் பயப்பட தேவையில்லை, மடியில் கணம் இருந்தால்தான் பயம் இருக்கும் என்ற அந்த பழமொழிக்கேற்ப amitshaவின் விமானத்தை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சோதனை செய்ய வந்தபோது எதற்காக amitsha மிகவும் பதட்டப்பட வேண்டும் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. அதுவும் மயக்கம் வரும் அளவுக்கு amitsha பதற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆகவே அந்தளவுக்கு மிகப்பெரிய தவறை செய்திருந்தாரா amitsha என்ற கேள்விகளும் இப்போது amitshaவை நோக்கி எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இத்தகைய சோதனையின் போது amitsha சந்தித்த இத்தகைய சங்கடங்களை வெளி உலகத்திற்கு மறைப்பதற்காகத்தான் இப்போது இவராகவே இப்படி ஒரு பதிவை எக்ஸ் தளத்தில் போட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்புவதாகவும் இவர் மீது விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஆக மொத்தம் உத்தவ் தாக்கரேவுக்கு பதிலடி கொடுக்க நினைத்து இப்போது தானாகவே பொறியில் மாட்டிய எலியாக சிக்கியிருக்கிறார் amitsha. மேலும் amitsha பயணித்த அந்த ஹெலிகாப்டரில் பொதுமக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்க சில கோடிகள் கூட வைத்திருக்கலாம் என்ற சந்தேகங்களும் தற்போது எழுந்திருக்கிறது. ஆக மொத்தம் சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்த கதையாட்டம் ஆகிவிட்டது amitshaவின் இத்தகைய செயல். சரி, நீங்க சொல்லுங்க, amitshaவின் இத்தகைய செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.